அதாவது என் பொண்ணை வந்து முத முத நான் ப்ரீகேஜியில் சேர்த்த ஃபீல் தான் இன்னும் இருக்கு. பட் ஆனால் வந்து என் பொண்ணு காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்துட்டா. இந்த இடம் வந்து சுற்றுச்சூழலும் வந்து செம்மையா இருக்கு. அதாவது வந்து அஹ், இடைஞ்சலா இல்லாத இடத்துல ஒரு இயற்கை சார்ந்த இடமா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி சாரு, மேம்ஸு, இங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
வணக்கம்ப்பா, என்னோட பேர் பாலமுருகன். நான் பையனை வந்து பிஎஸ்சி ஏவியேஷன் சேர்த்துருக்கேன். இது விஷயமா வந்து நான் நிறைய காலேஜில் வந்து இந்த கோர்ஸ் உள்ள காலேஜில் நிறையா போய் பார்த்துட்டு வந்தேன். எங்கேயுமே இல்லாத திருப்தி எனக்கு இங்கே கிடச்சது. இங்கே ஸ்டாஃப்ஸும் சரி, ஆஹ், எல்லாருமே வந்து நல்லா நம்பிக்கை கொடுத்தாங்க. அந்த நம்பிக்கையின் பேரில் பையனை இங்கே சேர்த்துருக்கேன். காலேஜும் நல்ல இயற்கையான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் முன்னாள் ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க. பசங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. நன்றி.
வேலூர்லேருந்து வந்திருக்கோம். காலேஜ் நல்லா இருக்குது. பையனுக்கு நல்ல படிப்பு கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். நன்றி.
இங்கே இருக்க ப்ரொஃபஸர்ஸ், மேம் எல்லாமே நல்லா பழகுறாங்க. பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்குருவாங்கன்னு நம்புகிறோம். எங்களுக்கு அந்த மன திருப்தி இருக்குது. அதனால நாங்கள் இந்த காலேஜை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். Thank you.
ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சு. அதே போல் எல்லாரும் எல்லா மாஸ்டர்லேருந்து எல்லாருமே வந்து பேசினாங்க. பேசினதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஒரு பே ஆஸ் பேரண்ட்ஸாக. I hope he will be better. Okay, better.
இந்த காலேஜ் வந்து ஏவியேஷன், பிபி ஏவியேஷன் நம்ம பையன் படிக்கிறாப்புல, திலீப் குமார் பேர். இப்போ கிராமத்துலேருந்து வந்து இந்த கல்லூரியில் சேர்ந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் சேர்மன், எங்கள் செக்ரட்டரி, பிரின்ஸிபால், அம்மா எல்லாருமே ரொம்ப கொலைட்டாக கைண்டாக எங்களை வந்து வழி நடத்துனாங்க. அதுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த காலேஜு இன்னமும் மல்டிப்ளை ஆகணும், இன்னும் பெருசாகணும். இந்த இங்கேருந்து படித்து போகிற பசங்க வந்து இங்கே மட்டும் ஜாப் அப்படியே கிடையாது, உலகம் உலகம் எங்கும் வேர்ல்டு முழுவதும் இந்த பசங்க வந்து வேலைக்கு சேர்ந்து நல்லபடியாக இந்த காலேஜை வந்து பெருமைப்படுத்தணும். அதில் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி.
Thank you.
பல காலேஜ் பார்த்தோம். ஆனால் என் பொண்ணுக்கு வந்து இது பண்ணதில் இந்த காலேஜோட இது வந்து பிடிச்சிருந்துச்சி. சார் பேசின வரைக்கும், இது வந்து காலேஜை பார்த்த வரைக்கும் ஃப்ரெண்ட் ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. அம்மா இங்கேயே நான் சேர்ந்துக்கிறேம்மா அப்படிங்கிற மாதிரி வந்தான். சரி, நாங்கள் பார்க்கத்தான் வந்தோம், சேர்த்து விட்டுட்டு போயிட்டோம்.
சார் பேச்சிலே எல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சி சரி சேர்த்துருவோம், சேர்த்துட்டோம்.
அப்பா சரி சார் வந்து ஒரு இதாக பேசினாரு.
சார் எங்களுக்கு பிடிச்சி போச்சு. சார் பேசுனதுனால எங்களுக்கு பிடிச்சி போச்சு. அதாவது சாரை இன்னும் பார்க்க முடியல, அடுத்து பார்ப்போம்னு உட்காந்துருக்கோம்.
அதனால எங்களுக்கு பிடிச்சதுனால போட்டுருக்கோம்.
அதனால் சார் சார் பேசுன வச்சு நான் சேர்த்துட்டே போயிட்டேன். இல்லை இது வரைக்கும் நான் எங்கேயுமே சேர்த்ததும் இல்லை, விட்டதும் இல்லை வெளியில்.
ம் ம்
மூத்த பொண்ணையும் அங்கே தான் விட்டுருக்கேன் அழகப்பாவில். இந்த பொண்ணையும் அங்கே தான் விட போனேன், முடியாமல் இருந்துச்சு. சரி உனக்கு பிடிச்ச இடத்துலையே சேர்த்துருவோன்னு அதுக்கு பிடிச்ச இடத்துலையே சேர்த்து விட்டோம்.
இவளுக்கு பிடிச்சிருக்கு. இவளுக்கு அந்த இது ஃபீல்டு வந்து சே அதனால சேர்த்து விட்டோம்.
வேற உங்களுக்கு எதுவும் வேற உங்களுக்கு நல்லா பொண்ணு பார்த்துக்கோங்க.
வேறு ஒன்றும் டவுட் இல்லை. என் பிள்ளைங்க நல்லா இருந்தால் சரி தான். நீங்கள் நல்லா இருக்கிறத பார்த்துக்கிறணும். நாங்கள் அதே மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறோ அதை கேட்டுக்கிறோம்.
அவ்வளோதான்.
ஆ, எங்களுக்கு அது பிடிச்சி போச்சு, அதெல்லாம் கொண்டாந்து சேர்த்துட்டோம்.
ஃபியூச்சர் எப்படி இருக்குங்கிறதுக்காக நாங்கள் சேர்த்துறோம், அவ்வளோதான்.
நம்ம சொந்தக்காரோ யாரையும் நம்ம நம்பலை. நமக்கு வந்து நம்ம பிள்ளைங்க நல்லா இருந்தால் சரி அப்படின்னு நான் கொண்டாந்து சேர்த்துருக்கோம்.
படிக்கட்டும்,
வேறு யாரையும் நம்ம நம்பலை.
அவ்வளோதான்.
இது பாப்பாவோட விருப்பத்துக்காக தான் இங்கே ஜாயின் பண்ணியிருக்கிறோம். மற்ற கேரியரில் பார்த்திங்கன்னா பிள்ளைங்க டுவெல்த்து முடித்தோன்னே அவங்க பாட்டுக்கு ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுக்கிறாங்க, ஏதோ ஒன்று படிக்கிறாங்க. அதுக்கு உண்டான ஜாப்புக்கு உண்டான வேலை அவங்களுக்கு கிடைக்குதானா கண்டிப்பாக கிடைக்கல. அவங்க என்ன படிக்கிறாங்க அப்படிங்கிறத விட அவங்க போகிற வேலைக்கும் அவங்க படிக்கிற இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. ஸோ சார் நாங்கள் சாரை முத முத மீட் பண்ணுறப்ப அங்கேருந்து இங்கே வர்றப்ப அந்த ரோடெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. சொல்லப்போனால் பாப்பாவோட விருப்பத்துக்காக தான் நான் உள்ளே வந்தேன். வர்ற வழியெல்லாம் பார்த்துட்டு இது செக்யூரிட்டியாக இல்லை, பிள்ளைங்களுக்கு இது சேஃபாக இருக்குமா இல்லையா அப்படின்னு ஒரு டவுட்லேயே தான் வந்தேன். இப்போ விருப்பத்துக்காக உள்ளே வந்துட்டு அப்படியே சும்மா பார்த்துட்டு வேணான்னு சொல்லிட்டு போகலாங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நைன்ட்டி பர்சன்டேஜ் அப்படி தான் உள்ளே வந்தேன். சாரோட ஸ்பீச் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மெயினாக என்ன அப்படின்னா, நீங்கள் எதுக்கோ படிச்சுட்டு ஏதோ ஒரு வேலையை போய் பார்க்குறாங்க, ஆனால் இதில் வந்து பிள்ளைங்க இதுக்கு தான் இந்த வேலைக்கு தான் போகிறாங்க அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு தான் அதில் ஜாயின் பண்ணி படிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப வேலை வந்து ரொம்ப செக்யூரு, வேலை ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்குமே பிள்ளைங்களுக்கு நல்ல லைஃப் செட்டில் பண்ணுங்கிறது தான் பேரண்ட்ஸோட விருப்பமாக இருக்குது. ஏன்னா நம்ம கஷ்டப்படுறோம், ஆனால் நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதான் நைன்ட்டி பர்சன்டேஜ் எல்லாரோட விருப்பம். என்னோட விருப்பமும் அப்படி தான். நம்ம பக்கம் நம்ம படுற பாடு நம்ம பிள்ளைங்க படக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் பிள்ளையோட விருப்பத்துக்காக இங்கே ஜாயின் பண்ணி விட்ருக்கேன். பாப்பாவுக்கும் பிடிச்சிருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு. ம் thank you. ம்.
பிகாம், பிஎஸ்சின்னு இப்படி போனாங்க லைனில். நான் மட்டும் கொஞ்சம் மாற்றி போடுவோம், தம்பியை பார்ப்போன்றக்காண்டி ஏரோநாட்டிக்கல் வந்து சூர்யா சார் சொன்னாங்க, ரெஃபர் பண்ணாங்க. அவங்க சொல்லி இது பண்ணி போட்டோம். வந்து இப்போ காலேஜ் வந்து ஃபஸ்ட் இயர் வந்தப்போ பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. சார் பேசுனதுலேருந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடச்சிச்சு. மற்றதை காட்டிலையும் நம்ம பிள்ளைங்க வந்துடுவாங்க, பசங்க வந்துடுவாங்க. இங்கே உள்ள பசங்களும் நல்லா இருக்காங்க, ஸ்டாஃபும் நல்லா இருக்காங்க.
நம்பிக்கை வந்துச்சு.
ம்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், எப்படி என்ன படிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு இதே குழப்பத்துல இருந்தோம். அவங்க கொஞ்சம் பண்ணோன்னே கொஞ்சம் தைரியமாகவும் இருக்குது, வந்துடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
இங்கே வந்தோடனே எங்களுக்கு கொஞ்சம் தைரியமாகவும் இருக்குது.
ம்.
இவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே நல்லா வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பா மேம்.
கண்டிப்பாக. All the best.
Thanks ma'am.